நாற்பத்தொன்பதாவது திருவிளையாடல் புராணத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? சுகுண பாண்டியனுக்கு பின்னாடி பாண்டிய நாட்டை பல மன்னர்கள் ஆட்சி செய்து சிறப்பாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு சமயம் பேரலைகளுடன் கடல் பொங்கி நாடு முழுவதும் அழிந்து போய்விட்டது. ஆயினும் ஈசனும் அம்மையும் இருக்கும் இடமும் பொற்றாமரை இருக்கக்கூடிய இடமும் அழிந்து போகவில்லை. வெகு காலத்திற்கு பின்னாடி காற்றும் மழையும் தணிந்தன, கடல் நிதானப்பட்டது. பூமி முன்னாடி மாதிரி இல்லை, மண்டி கிடந்தது காடு. பிரம்மன் ஈ, எறும்பு, புழு, பூச்சி, விலங்கு, மனிதர்கள் அனைவரையும் படைச்சாரு. சூரியனிடமும் சந்திரனிடத்திலும் இருந்து மன்னர்கள் தோன்றினாங்க. சேர சோழ பாண்டியர்கள் நாடு பிரிந்து விட்டன. பாண்டிய நாட்டை வம்சசேகர பாண்டியன் வந்து அந்த சமயம் அரசாண்டுட்டு இருந்தான். இந்திர விமானத்தை சுற்றி சிறு நகரை அமைத்து சிறப்பாக ஆட்சி செய்து வாழ்ந்துட்டு வந்தான். ஒரு காலத்துக்கு பிறகு அந்த நாட்டில் இடம் போதவில்லை. அப்பந்தான் அந்த மன்னன் வந்து இறைவன் எம்பெருமானை வேண்டி நிற்கின்றார். இறைவன் எம்பெருமான் இவருடைய தவத்துக்கு இறங்கி சித்தர் வடிவிலே அரவங்களை தன்னுடைய மேனியிலே போட்டுக்கொண்டு வருகின்றார். அந்த அரவத்திடம் நீ பாண்டிய மன்னனுக்கு எல்லையை காட்டு அப்படின்னாரு. இந்த பாம்பானது வளைந்து நலிந்து அப்படியே போய்க்கொண்டே இருந்தது. அப்பந்தான் பாண்டிய மன்னனிடத்திலே அந்த வாசுகி பாம்பானது சொன்னது, நான் வளைந்து நெளிந்து போகக்கூடிய இடத்திலே எல்லையை அமைக்கும் போது என்னுடைய திருநாமத்தையே வைத்துவிடு என்று கூறியது. அதற்கு பிறகு எல்லைக்கோட்டை வகுத்து கிழக்கே திருப்பூவனம், தெற்கே திருப்பரங்குன்றம், மேற்கே திருவேங்கடம், வடக்கே இடபமலை என எல்லையை காட்டிவிட்டு சிவபெருமான் தோளை வந்து சேர்ந்தது அந்த வாசுகி பாம்பானது. பாண்டியனை வாழ்த்திவிட்டு சித்தர் மறையவே சர்ப்பம் காட்டிய எல்லைப்படி நகரை அமைத்து ஆலவாய் என பெயரிட்டு வம்சசேகரன் நான்கு பக்கமும் எல்லையை வகுத்ததால் நான்மாட கூடல் என்ற சிறப்பு பெயரும் மதுரைக்கு ஏற்பட்டது. ஊழிக்கு முன்னாடி மதுரை நகரம் எப்படி இருந்ததோ அப்படி ஆகிவிட்டது. ஆகாயத்தை தொடுகிறதோ என சம்சயிக்கும் வண்ணம் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், அதோடு கோயிலில் சிறப்பு வழிபாடுகள், அலங்காரங்கள் என மதுரை பூலோக கைலாசம் என விளங்கியது. இறைவனது இந்த நாற்பத்தொன்பதாவது திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் எல்லா நன்மைகளையும் பெற்று இன்பமாக வாழ்வார்கள்.